Namaskaram, Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி நூத்தி இருபத்தி ஐந்து திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பத்தி சொல்லிட்டு வரேன். ஸ்ரீனிவாச கல்யாணத்தை தான் அனுபவிச்சுண்டு வரோம். அதுல கல்யாணம் நடந்த இடத்த பார்த்தோம். கல்யாணத்துக்கு அப்புறம் ரிஷிகளுக்கு காட்சி கொடுத்த இடமான அப்பலாயகுண்ட கஷேத்திரத்தையும் பார்த்தோம். உடனே அதுக்கப்புறம் தேவர்கள் கேட்கிறா, கல்யாண விருந்தெல்லாம் தயாராயிடுத்து, இதை எப்படி நெய்வேத்தியம் பண்றது, யாருக்கு நெய்வேத்தியம் பண்றதுன்னு கேட்க, அப்போ உடனே பெருமாள் சொல்ற, என் குலதெய்வத்துக்கு இதை நெய்வேத்தியம் பண்ணலாம். அதாவது நெய்வேத்தியம்னா அந்த சாப்பாடை அம்சை பண்ணி, அதாவது கையை காமிச்சு கொடுத்துட்டு கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அந்த பெருமாளுக்கு முன்னாடி காமிச்சிட்டு நம்ம சாப்பிட்றதுதான் நெய்வேத்தியம். இது யாருக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு தேவர்கள் கேட்க, அப்ப பெருமாள் சொல்றார், என்னுடைய குலதெய்வமான அகோபில நரசிம்மருக்கு இந்த சாப்பாட்டை நெய்வேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்றார். இங்க ஒரு கொஸ்டின் வரும், என்ன சுவாமி ஸ்ரீனிவாச பெருமாளே தெய்வம் தானே, அவருக்கு எதுக்கு குல தெய்வம் அப்படின்னு நீங்க கேட்டேன்னா, இப்ப ஸ்ரீனிவாச பெருமாள் ஒரு அவதாரமா வந்திருக்கார். இங்க அவர் வந்து வகுலாதேவிக்கு பிள்ளையாகவும் அலர்மேல் மங்கை தாயார் ஆகாசராஜனின் புதல்வியாகவும் அவதாரம் பண்ணிருக்கா. அவ பூலோகத்துல அவதாரம் பண்ணதுனால நம் மனிதர்கள் மாதிரியே அவளுக்கும் எல்லாம் இருக்கும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ராமர் அவதாரம் பண்ணார். உங்க எல்லாருக்கும் தெரியும், திரேதாயுகத்துல ராமாவதாரம் நடந்தது. அந்த ராமர் அவதாரம் பண்ணது சூரிய வம்சத்துல. ஸோ சூரியனை வழிபட்டு இருப்பாவா வம்சாவளியா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ராமருக்கே குலதெய்வம் உண்டு. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. அதை ராமரும் பண்ணியிருக்காரு. இப்ப ராமருக்கு யாரு குலதெய்வம்னு பார்த்தா, அவ பரம்பரை பரம்பரையா இஷ்வாகுலேந்து ஆரம்பிச்சு எல்லாரும் வழிபட்ட பெருமாள் ஸ்ரீரங்கத்துல இருக்காரே, இப்ப பள்ளி கொண்டிருக்க ரங்கநாத பெருமாள், அவர் முதல்ல அயோத்தியில தான் இருந்தார். அந்த அயோத்தியில இருந்து அந்த ரங்கநாதரைத்தான் அவ பரம்பரை பரம்பரையா எல்லாரும் வழிபட்டு வந்திருக்கா. அதுக்கப்புறம் தான் ராமர் விபீஷணரை கொடுக்க விபீஷணன் எல்லாத்தையும் தூக்கி கொண்டு வந்து இங்க காவிரி கரையில கொண்டு வந்து வச்சான். அது வேற விஷயம். ஆனா அந்த ராமருடைய குலதெய்வமான ஸ்ரீரங்கநாதனை போலவே, ரங்கநாத சுவாமியை போலவே இங்க அகோபில நரசிம்மர் தான் நம்மளுடைய திருவேங்கடமுடையானுக்கு குலதெய்வம். ரொம்ப முக்கியமான ஒரு போஸ்ட் வச்சுட்டு இருக்கார் அகோபில நரசிம்மர். இந்த குலதெய்வத்தின் அடையாளமாகத்தான் இன்றளவும் திருமலையில வருஷத்துக்கு ஒரு நாள் பெருமாள் நரசிம்ம பதக்கம் சாத்திக்கிறார். அதாவது இப்ப பெருமாளுக்கு போய் பார்த்தீங்கன்னா நிறைய டாலர் டாலரா போட்டிருப்பா. பெருமாளுக்கு அலங்காரம் பண்றது பார்த்தா மார்பிள ஒரு பச்சைக்கல் பதக்கம், நீலக்கல் பதக்கம், அப்படி இப்படி வைரம் அப்படி இப்படின்னு போட்டிருப்பா. அதுல வந்து யூஸ்வலா மகாலட்சுமி இருப்பா நிறைய பதக்கங்கள்ல. அது தெரியும் மகாலட்சுமி பெருமாள் வச்சுருப்பா. இன்னொன்னுல பெருமாளே இருக்கும்.
பெருமாள் பெருமாள் டாலர் போட்டுக்கினா இப்போ நம்மலாம் பார்க்கறது இல்லையா, நம்மளுடைய ஃபோட்டோ ஒரு சின்ன லாக்கெட் மாதிரி பண்ணி போட்டுண்டு அதெல்லாம் இருக்கே. அப்போ தன்னோட மனைவி ஃபோட்டோ வச்சுக்கிறது, அப்பா அம்மா ஃபோட்டோ வச்சுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஃபோட்டோ நம்ம போட்டுக்கிற மாதிரி பெருமாளும் தன்னுடைய பதக்கத்தில் அவர் ஃபோட்டோ, பொண்டாட்டி ஃபோட்டோ எல்லாம் போட்டுட்டு இருப்பார். ஆனால் யூஸ்வலாக இந்த பெருமாள் இன்னொரு பெருமாளுடைய பதக்கம்லாம் சாத்திக்க மாட்டார். இது திருமலையில மட்டும் வருடத்துக்கு ஒரு நாள் பெருமாள் நரசிம்ம பதக்கம் சாத்திக்கிறார். அந்த டாலர்ல அழகா லக்ஷ்மி நரசிம்மரோட ஒரு டாலர் இருக்கு. அந்த டாலரை பெருமாள் வருஷத்துக்கு ஒரு நாள் சாத்திக்கிறார். என்னைக்குன்னா அன்னமாச்சாரியாருடைய வர்தந்தி உற்சவத்தன்னைக்கு அதை சாத்திக்கிறார். அது ஏன் சாத்திக்கிறாருங்கிறதெல்லாம் பின்னாடி சொல்றேன். அது வந்து கதை இருக்கு, அன்னமாச்சாரியாருக்கும் அகோபிலத்துக்கும் என்ன சம்பந்தம்னு வரும்பொழுதுதான் அந்த அது சொல்றேன். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னுடைய குலதெய்வ டாலரை அன்னைக்கு சாத்திக்கிறார் பெருமாள். அப்படிப்பட்ட ஸ்ரீனிவாசனுடைய குலதெய்வம் தான் அகோபில நரசிம்ம கஷேத்திரம். அந்த அகோபிலத்தை தான் இன்றைக்கு சென்று நம்ம தரிசிக்க போறோம். ஏன்னா குலதெய்வத்தை முதல்ல தரிசனம் பண்ணணுமே. ஒவ்வொரு மக்களுக்கும் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும்னு சாஸ்திரமே சொல்றது. குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இப்ப நிறைய பேர் யாரு குலதெய்வம்னே தெரியாம இருக்கா, அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். குலதெய்வத்தை கண்டிப்பா போய் சேவிக்கணும். ஏதோ ஒரு கிராமத்துல குட்டியா எங்கேயோ இருப்பார் பெருமாள், யாரோ ஒரு சாமி அங்க ஒரு இதுவா இருக்கும், குலதெய்வமா இருப்பார். அவரை வந்து எப்பவுமே நம்ம விடாம பிடிச்சோம். ஏன்னா நம்ம மூதாதையர்கள் அத்தனை பேரும் அந்த குலதெய்வ வழிபாடை பண்ணியிருக்கா. அத்தனை முக்கியமா அந்த குலதெய்வம், நம்ம குலத்தை வாழ வைக்கிறதே அந்த குலதெய்வம் தான். அவ்வளோ முக்கியமான ஒரு தெய்வத்தை நம்ம விடக்கூடாது. கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு அந்த குலதெய்வத்தை வழிபடணும். அப்படி இல்லையே சுவாமி, எங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல, நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம். உண்மையாவே நீங்க ட்ரை பண்ணி கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஸ்ரீனிவாச பெருமாளை குலதெய்வமா ஏத்துக்கலாம் அப்படின்னு பூர்வாச்சாரியர்களுடைய வாக்கு. எங்களுக்கு வந்து தேடி கண்டுபிடிக்க முடியல, நாங்களும் ரொம்ப தேடிட்டோம், குலதெய்வம் இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமை வந்தால் ஸ்ரீனிவாச பெருமாள் திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையானை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் இன்னொன்று கவனிக்கணும். அதாவது எங்க குலதெய்வம் எங்கேயோ கிராமத்துல இருக்கு சுவாமி, நாங்கள் ரொம்ப கஷ்டம் அங்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு, லைட் இல்லை, கார் இல்லை, இதெல்லாம் ரூட்டே கிடையாது, அப்படி இப்படின்னு சொல்ற வாழ்க்கை இந்த ரூல் அப்ளை ஆகாது. தெரிஞ்சுட்டே வேணும்ட்டே நாங்கள் திருமலைக்கு மாத்திடுறோம், அங்கே போயிட்டு வரது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நாங்கள் எப்படி வருஷத்துக்கு ஒரு நாள் திருமலைக்கு போயிட்டு வரோம், அதனால இங்கே மாத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது எடுபடாது.
உண்மையாகவே குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் ஸ்ரீனிவாச பெருமாளை குலதெய்வமா வச்சுக்கலாம். இதுதான் ஆச்சாரியர்கள்லாம் சொல்றா. சரி, இப்ப அவருடைய குலதெய்வத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஆச்சரியமான க்ஷேத்திரம். முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த மலையே நல்லமல்லா மலைத்தொடரா ஈஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிற பேர்ல தான் இருக்கு. அதுல வந்து ஆதிசேஷனே படுத்துன்னு இருக்க மாதிரி தான் அந்த மலை இருக்கும். ஆதிசேஷனோட தலைப்பகுதி தான் திருமலை. ஆதிசேஷனுடைய வால் பகுதி தான் ஸ்ரீசைலம். அது மல்லிகார்ஜுனேஸ்வர சுவாமின்னு சொல்லி ஆச்சரியமான ஒரு சிவன் கோவில் இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஆதிசேஷனுடைய மத்திய பகுதி, அதாவது உடம்பு பகுதியில தான் ஆச்சரியமான அகோபில நவநரசிம்ம க்ஷேத்திரம் இருக்கு. அது என்ன சுவாமி அகோபிலம் அகோபிலம் என்னமோ சொல்றேளே, அதற்கு என்ன அர்த்தம்? முதல்ல இந்த வார்த்தை நாங்கள் நிறைய தரம் கேட்டிருக்கோம். அகோபிலம்னா என்ன அர்த்தம்? இந்த அகோபிலம்ங்கிற வார்த்தைக்கு முப்பத்தி ரெண்டு அர்த்தம் இருக்குன்னு பெரியவர்கள்லாம் சொல்லுவா. முப்பத்தி ரெண்டு அர்த்தத்தையே இப்போ உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதுலேயே பொழுது சரியா போயிடும். ஆனா அதுல ஒரே ஒரு அர்த்தத்தை மட்டும் சொல்றேன். பிலம் அப்படின்னா குகைன்னு அர்த்தம். ஒரு பெரிய குகைக்கு பிலம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல பெயர். அகோ அப்படின்னா பகல், வெளிச்சம்னு அர்த்தம். இப்ப உப்பிலியப்பன் கோயில் போனேன்னா அகோராத்திர புஷ்கரணின்னு தான் சொல்லி அங்க ஒரு புஷ்கரணி குளமே இருக்கு. ராத்திரம்னா ராத்திரி, அகோனா பகல். அகோராத்திர புஷ்கரணினா என்ன அர்த்தம்னா பகல்லையும் குளிக்கலாம் ராத்திரிலையும் குளிக்கலாம் அந்த குளத்துல அப்படிங்கிற பேர்ல அகோராத்திர புஷ்கரணின்னு வச்சிருக்கா. இப்ப அகோ அப்படின்னா வெளிச்சம், பகல்னு அர்த்தம். பிலம் அப்படின்னா குகைன்னு அர்த்தம். குகைனா எப்படி யூஸ்வலா எப்படி இருக்கும்? இருட்டா இருந்தாதான் அது குகை. இப்போ ஒரு பெரிய குகை இருக்கு, அது அநேகமா இருட்டா தான் இருக்கும், அப்படியே டார்க்கா இருக்கும், வெளிச்சமே இருக்காது. ஆனா அகோபிலம் எப்படி இருக்கான்? வெளிச்சமான குகையா இருக்கான். ஏன் அங்க வெளிச்சமான குகையா இருக்கு அப்படின்னா அங்கதான் நரசிம்மர் இருக்கார். நரசிம்மர் சுயம் பிரகாசம், தானே ஒளிவிடக்கூடியவர், தன்னுடைய ஒளியாலே ஊர் அனைத்துக்கும் ஒளி சேர்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட நரசிம்மர் குடிகொண்டிருப்பதால் அந்த குகையே இருட்டான குகைக்கு பதிலாக வெளிச்சமா பகலாட்டம் காட்சியளிக்கிறது. எனவே அந்த இடத்திற்கே அகோபிலம் அப்படின்னு பெயர். அந்த குகைக்கும் இந்த க்ஷேத்திரத்துக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. அந்த தொடர்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த க்ஷேத்திரத்துக்கு மற்றொரு பெயர் இருக்கு, அகோபலம் அப்படின்னு. அகோபிலம் தான் சுவாமி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அகோபலத்தை நாங்கள் கேள்விப்பட்டது இல்லைன்னா இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க, இந்த க்ஷேத்திரத்துக்கு அகோபலம்னு இன்னொரு பெயர் இருக்கு.
ஏன்னா இதுக்கு ஒரு ஸ்லோகமே இருக்கு. அஹோவீரியம் அஹோ சௌரியம் அஹோ பாகு பராக்கிரமம் நாரசிம்ஹம் பரம் தெய்வம் அஹோபிலம் அஹோபலம் அப்படின்னு ஒரு அழகான ஸ்லோகம் இருக்கு. அதுல சொல்றா அஹோபலம்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பெயர். ஏன் அப்படின்னா அஹோக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு, ரொம்ப அப்படி பெரிய, ரொம்ப அளவிட முடியாத கணக்கிட முடியாத அளவு பெரிய அப்படின்னு. அஹோபலம்னா அப்படிப்பட்ட பலத்தை உடைய ஒரு பெருமாள் இங்க இருக்கார். அப் அவருக்கு நிருசிம்மன்னு பெயர். அந்த நிருசிம்மன் இந்த ஊர்ல இருக்கிறதுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு அஹோபலம் அப்படின்னு பெயர் இருக்குன்னு சொல்றா. சரி, இப்ப நிருசிம்மன் எப்படி இங்க வந்தார், அந்த நரசிம்மர் எப்படி இந்த மலையில குடிகொண்டார் அப்படின்னு பார்க்கணும். இங்க ஒன்னு ரெண்டு நரசிம்மர் இல்ல, ஒன்பது நரசிம்மர் இருக்கார். நவ நரசிம்ம க்ஷேத்திரம்னு பெயர். நவம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல ஒன்பதுன்னு அர்த்தம். அந்த ஒன்பது நரசிம்மர்களுடன் கூடிய அழகான க்ஷேத்திரம் அஹோபில க்ஷேத்திரம். என்னென்ன நரசிம்மர் இருக்காருங்கிறத மட்டும் இன்னைக்கு பார்ப்போம். ஜுவாலா, அஹோபில, மாலோல, குரோடா, காரஞ்ச, பார்கவ, யோகானந்த, க்ஷத்ரவட, பாவன, நவமூர்த்தயா அப்படின்னு ஒரு ஸ்லோகமே இருக்கு. ஜுவாலா நரசிம்மர், அஹோபில நரசிம்மர், மாலோல நரசிம்மர், குரோடா நரசிம்மர், காரஞ்ச நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், யோகானந்த நரசிம்மர், க்ஷத்ரவட நரசிம்மர், பாவன நரசிம்மர் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா ஒன்பது விதமான நரசிம்மர்கள். ஒன்பது பேரும் ஒன்பது மாதிரி இருப்பா. ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தரை மாதிரி இருக்க மாட்டார். அவ்வளோ அழகா ஒன்பது பேரும் பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருப்பா. ஆனா இதை போய் சேவிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இது காட்டுக்குள்ள இருக்கார் இந்த நரசிம்மர்லாம். இதை வந்து ஆழ்வாரே பாடுறார், போய் சேவிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. ஆனால் நம்மளுடைய பாக்கியம், நம்ம இருந்த இடத்துலயே அகோபில நரசிம்மரை அப்படியே மனசால தியானம் பண்ணிண்டே இந்த ஆடியோ மூலமா அவரை போய் தரிசனம் பண்ணுவோம். அதை நாளை தரிசிப்போம்.